இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 10வது கேள்வியாகும். வசீகர வார்த்தைகள் ஒருவருக்கு புரிய வேண்டுமா அல்லது திருவிவிலிய வசனங்கள் புரிய வேண்டுமா? வசீகர வார்த்தைகள் ஒருவருக்கு புரிந்தால் நல்லதுதான். ஆனால் அது போன்று புரிய வைத்து வசீகர வார்த்தையை சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ரோமன் மிசலில் இல்லாத சொந்த கருத்துகள் போதிக்க தேவைப்படும் வார்த்தைகளை இந்த முற்போக்கு குருக்கள், அதாவது சாத்தானுக்கு உதவியாக இருக்கும் வளமை நற்செய்தியை நம்பும் முற்போக்கு குருக்கள் வளமை நற்செய்தியை போதிக்க என்ன செய்கிறார்கள் என்றால், வளமை நற்செய்தியை இழக்கும் வார்த்தைகளை இதில் சேர்த்து திருப்பலியின் மன்றாட்டு பொருளையே மாற்றிவிடுகிறார்கள். உதாரணத்திற்கு பார்த்தால், எழுந்தேற்றத்தின் போது நற்கருணையை தூக்கி பிடித்து கொண்டு ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன் என்று பாட சொல்வார்கள். இது போப்பாண்டவராகிய திருத்தந்தை சுட்டி காட்டியுள்ள 6வது வகையான ஆபத்தை தருகிறது. அதாவது எந்த நம்பிக்கையிலிருந்து தோன்றியது என்ற கவனம் இல்லாமல் பாடப்படும் பாடல்களில் ஒன்றாக இருப்பதுதான் இந்த ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் பாட்டு. வார்த்தைகள் சரியானவைதான், ஆனால் எந்த நம்பிக்கைக்கு நம்மை அழைத்து செல்கிறது என்று பார்க்க வேண்டும். அதாவது இஸ்ரேலர்கள் பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி இது ஆண்டவருக்கான வழிபாடுதான் என்று நியாயப்படுத்தி ஒரு கலப்பு அணுகுமுறையில் சிலை வழிபாடு செய்தார்கள் அல்லவா? அப்பொழுது ஆண்டவர் அந்த வழிபாட்டை நிராகரித்தார் என்று பார்த்தோம். இந்த நூலில் 50வது பக்கத்தை பார்த்தால் அதில் திருத்தந்தை சொல்வது குறித்து பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு திருத்தந்தை என்ன விளக்கம் தருகிறார் என்றால், அவர்களுடைய வாதம் நியாயமாகப்பட்டாலும் அவர்கள் கலப்பு அணுகுமுறையை பயன்படுத்தியதால் கடவுள் இந்த வழிபாட்டை உடனடியாக நிராகரித்தார் என்று சொல்கிறார். அதாவது திருத்தந்தை என்ன சொல்கிறார் என்றால், இஸ்ரேலர்களுடைய வழிபாட்டு முறை என்பது உருவமற்ற வழிபாடு. இந்த உருவமற்ற வழிபாடு செய்ய வேண்டியவர்களான இஸ்ரேலர்கள் எகிப்தியருடைய வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கடவுளுக்கு என்று ஒரு உருவம் செய்து அதை வழிபடுவது என்பது ஒரு கலப்பு அணுகுமுறையாகும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட கலப்பு அணுகுமுறைகள் கடவுளால் உடனடியாக நிராகரிக்கப்படுகின்றன என்று திருத்தந்தை கூறுகிறார். இதே நிலைப்பாடுதான் ஆராதிப்பேன் பாட்டு பாடும்போதும், திருப்பலியில் பிரைஸ் the Lord சொல்லும் பொழுதும், திருப்பலியில் அருங்கொடை பாடல்கள் பாடும் பொழுதும் இந்த கலப்பு அணுகுமுறைதான் ஏற்பட்டு கடவுளால் உடனடியாக அந்த திருப்பலி என்ற வழிபாட்டை ஏற்பது நிராகரிக்கப்படுகிறது. எப்படி என்றால், உருவமற்ற வழிபாடு செய்பவர்கள் இஸ்ரேலர்கள், உருவம் வைத்து வழிபடுபவர்கள் எகிப்தியர்கள்.
அந்த எகிப்து முறையை எடுத்து இஸ்ரேல் வழிபாட்டுக்கு பயன்படுத்துவது எப்படி ஒரு கலப்பு அணுகுமுறையோ அது போன்றதுதான். ஆண்டவர் இயேசுவின் புதிய உடன்படிக்கை மூலமாகத்தான் மீட்கப்படுகிறோம். CCC 1129 படி என்ற நம்பிக்கையின் வழிபாடாகிய திருப்பலியின் உடன்படிக்கை தேவையில்லை, ஆராதனையும் துதியும் முகஸ்துதியும் மட்டும் போதும் மீட்கப்பட என்று சொல்பவர்களாகிய வழமை நற்செய்தியை நம்பும் பிரிவினருடைய வழிபாட்டு முறையை எடுத்து இதோடு கலந்து வழிபடுவது என்பது கலப்பு அணுகுமுறைதானே. அதனால் இந்த கலப்பு அணுகுமுறை வழிபாடும் கடவுளால் உடனடியாக நிராகரிக்கப்படும் அல்லவா? அதாவது அது விஷப்பரீட்சைதானே CCC 1129 இருக்கும் வரை. இதைதான் விஷப்பரீட்சை என்று தமிழில் சொல்கிறோம். எனவே இந்த போட்டியில் என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், யாராவது முற்போக்கு குருவாக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு வழமை நற்செய்திதான் மீட்கும் என்று கூறும் குரு இருப்பார் என்றால், அவர் இந்த அணுகுமுறையை விஷப்பரீட்சை இல்லை என்று நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதுதான் போட்டி. அதுபோன்று நிரூபித்து காட்ட அவர் என்ன செய்ய வேண்டுமென்றால், CCC 1129 என்ற பத்தியில் கூறப்பட்டிருப்பது அனைத்தும் கத்தோலிக்க திருச்சபையில் கூறப்பட்டது இல்லை என்றோ அல்லது திருவிவிலிய வாசகங்களுக்கு எதிரானது என்றோ மேற்கோள் காட்டி நிரூபிக்க வேண்டும். அதுபோன்று நிரூபிக்கும் வரை லத்தீன் திருப்பலிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. லத்தீன் திருப்பலி முறையில் திருவிவிலிய வாசகங்கள் எல்லாம் தமிழில்தான் இருக்கும். எனவே வார்த்தை பிடிதலுக்கு தமிழ் மொழிதான் உதவும் என்ற உண்மைக்கு லத்தீன் திருப்பலி எதிரானதாக செயல்படாது. எனவே தற்போது உள்ள காலத்தின் அறிகுறியின் பிரச்சனைகளை சமாளித்து திருச்சபையின் நம்பிக்கையை காப்பாற்ற, அதாவது திருச்சபை மக்களை காப்பாற்ற லத்தீன் மொழி திருப்பலி வருவதுதான் சால சிறந்ததாகும். அதாவது லத்தீன் மொழியில் திருப்பலி வைக்கும் பொழுது ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் என்ற பாடலெல்லாம் அந்த இடத்தில் பொருத்தமாக இருக்காது. அதனால் கலப்பு அணுகுமுறை வழிபாடு தவிர்க்கப்பட்டு கலப்பில்லா தூய வழிபாட்டு முறை நடைமுறைக்கு வந்துவிடும். அடுத்து 11வது கேள்வியை பார்ப்போம்.